மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் காசிமா. நான் first year B A corporate economics Justice Basheer Ahmad காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன். சமீபத்தில் நடந்த சிக்ஸ்த் வேர்ல்ட் கப் கேரம் டோர்னமெண்ட்ல த்ரீ கோல்டு மெடல் வின் பண்ணி இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டுக்கும் சென்னைக்கும் பெருமை சேர்த்து கொடுத்ததுல ரொம்ப பெருமையா இருக்கு. சிக்ஸ்த் வேர்ல்ட் கப் பார்ட்டிசிபேஷன் பண்றதுக்காக எனக்கு உதவியா இருந்த டெப்டி சிஎம் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எங்க அப்பா ஒரு ஆட்டோ ஓட்டுநர், எங்களால ஒன்றரை லட்ச ரூபாய் கட்ட முடியல. அந்த நேரத்துல எனக்கு ஊக்கத்தொகையா கொடுத்து அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்த டெப்டி சிஎம் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் எனக்கு ஊக்கத்தொகையா ஒரு கோடி ரூபாய் கொடுத்து கேரமையே உலக அளவுக்கு தெரிவிச்சிருக்காங்க. மற்றும் சிஎம் தந்தை அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்தியாவுக்கே என்னை வந்து தங்க மகளே சொல்லி தெரிவிச்சிருக்காங்க, அவருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இங்க கூடியிருக்கும் அனைத்து பெற்றோர்களுக்கும் மாணவருக்கும் ஒரு கோரிக்கை, யாராலையும் சாதிக்க முடியாது ஒன்று கிடையாது. என் அப்பா ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தான். எங்களுக்கு சாதிக்கணும்னு இருந்தது. என் அப்பா ஒரு ஒரு ஊருக்கும் நாடுக்கும் தனியா அனுப்பி வச்சு எங்களுக்கு அனுமதி கொடுத்து அனுப்பி வச்சாங்க. அதால மட்டும்தான் என்னால சாதிக்க முடியுது. அதே மாதிரி நீங்க உங்க பசங்க மேல நம்பிக்கை வச்சு அனுப்பி வச்சீங்கன்னா இங்க இருக்க அனைத்து மாணவர்களும் சாதிக்க பிறந்தவங்களாக மட்டும்தான் இருப்பாங்க. So never never give up your aim and goal.